ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா தம்பி வந்து வீடு வந்து இன்றைக்கி கலர் லைட் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக கலர் லைட் வந்து போட்டுட்டாரு. பிங்க் அண்டு ப்ளூ வந்துச்சு. பிங்க் வேணாம் ப்ளூ போடுங்கம்மான்னு சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குல்ல, பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணி பக்கமாக ஆக போகுது. ஃபஸ்ட்டு லைட்டு போட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவோம், வேணா மட்டும் போட்டுக்குவோம். அந்த ஹாலில் மட்டும் பார்த்தீங்கன்னா தம்பி இன்றைக்கி வந்து கலர் லைட் வந்து போட்டுவிட்டாங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா? பாத்திரம்லாம் வந்து விளக்கிட்டு அடுப்புலாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட்ற வேலை தான். சரி கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்புறம் சாப்பிடலாம் சொல்லி விட்டாச்சு. விரைவில் பார்த்தீங்கன்னா பல பல ஐட்டங்களில் வந்து எடுத்து வச்சுருக்கோம். வாங்க ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுட சுட சோறு. சோறு எடா கம்மியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, ரெண்டு பேர் தான் சோறு. அதுக்கப்புறம் சிறுதானிய சாப்பாடு வந்து ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சிறுதானிய சாப்பாடு வந்து அத்தை வச்சுட்டாங்க, சாப்பாடு வந்து வடிச்சு விட்டாங்க. அதுக்கு ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு கத்திரிக்காய் புளி வச்சு சாம்பார் வச்சுருந்தாங்க. கத்திரிக்காய் காலை வந்து கடலக்கொட்டை போட்டு சுண்டினேன். ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் மீதி எடுத்து வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா கெட்டியாக வந்து பருப்பு கத்திரிக்காய் சாம்பார் வச்சாச்சு. சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ம ஆனால் அந்த குழம்பு நாங்கள் ஊற்றிக்க மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாம்பார் கண்டிப்பாக செலவு பண்ணியே ஆகணுங்க. நல்லா சூடு பண்ணி வச்சுட்டோம். கண்டிப்பாக வந்து குழம்பு ஊற்றி செலவு பண்ணி பாத்திரம் நைட்டே வளக்கி வச்சிடணும். அவள் கடிச்சிக்க பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து பொரியல் பண்ணியாச்சு. நிறையா பச்சை மிளகா போட்டு சூப்பராக முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியாச்சு. முட்டைக்கோஸ் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பச்சை மிளகா போட்டு டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி ரசம். இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இதாக வந்து சாப்பாடு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். வெளில வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் காத்தோட்டமாக. மழை வரும்னு பார்த்தோம். ஆனால் நாலு சுற்று விட்டுட்டு அப்புறம் மழை வரவே இல்லை. ஆனால் ஜில்லுன்னு காற்று மட்டும் அடிக்குது. மாதிரி லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வெளில போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம். அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இந்த சாப்பாடாக நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் என்ன செஞ்சீங்க கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொடுக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறையா தொடர்ந்து பார்க்கலாம். Okay bye.